ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம வீடுகளிலும் கோவில்களிலும் தீபம் ஏற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரம். இந்த மந்திரம் நீங்கள் எப்பெல்லாம் தீபம் ஏற்றுறீங்களோ அப்பெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லி தீபம் ஏற்றுங்க. உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு கோரிக்கைகள் இருக்கும் இல்லைங்களா? அந்த கோரிக்கைகள் இந்த மந்திரங்களை சொல்லி தீபம் ஏற்றி வழிபடும் போது கூடிய விரைவில் நிறைவேறும். இப்போ இந்த விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரங்களை பற்றி பார்க்கலாம். முதல் மந்திரம் தீபம் ஜோதி பரபிரம்மம், தீபம் ஜோதி ஜனார்த்தனம், தீபோமே ஹரது பாபம், தீபம் ஜோதி நமோஸ்துதே. அடுத்ததாக சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பந்தம் சத்ரு புத்தி விநாசாய தீப ஜோதி நமோஸ்துதே. அடுத்ததாக இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அடுத்ததாக கொடுக்கப்பட்டிருக்க மந்திரம் ஒரு 4 வரி திருப்புகழ்லேருந்து கொடுத்துருக்கேன். இது தீப மங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாரா. இதுல தீப மங்களமா இருக்கிற ஜோதியை நமஸ்கரிக்கிறேன்ட்டு, அடுத்து தூய அம்பல லீலா சிவபெருமான் அவர்தான் ஜோதியா நமக்கு காட்சி அளிக்கிறார் அண்ணாமலையில. அந்த தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, ஜோதியா காட்சி கொடுக்கிற சிவபெருமானையும் நமஸ்கரிக்கிறேன். தேவ குஞ்சரி பாகா நமோ நம, முருகரையும் வணங்குகிறேன் சொல்லிட்டு அருள் தாரான் வேண்டி இந்த 4 மந்திரங்களையும் விளக்கேற்றும் போதும் விளக்கேற்றி முடித்த பிறகும் சொல்லி மனதார வழிபட்டு வந்தால் நாம் இறைவனிடம் முன்வைத்த கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறும். அதோடு விளக்கேற்றுவதால் கிடைக்கும் பலனும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். விளக்கேற்றி தெய்வத்தை வழிபடுங்க. நிச்சயமா உங்களுக்கு குலதெய்வ அருளும் உங்க இஷ்ட தெய்வ அருளும் முழுமையா கிடைக்க பெறுவீங்க. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் நம சிவாய.